அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். இன்றைக்கு தமிழகம் முழுவதையும் தட்டி தூக்கி இருக்கிறது, கட்டி போட்டிருக்கிறது ரோஜா ரோஜா என்ற பாடலை பாடிய சத்யன் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் இந்த ரோஜா பாடல் குணால் நடித்த படத்தில் இடம்பெற்றது. இந்த பாடலை பாடியவர் உன்னிகிருஷ்ணன். ஆனால் அன்றைக்கு அந்த பையன் பாடியிருக்கிறது நம்முடைய சத்யன், ரோஜா சத்யன். தீவுத்திடல்ல பாடியிருக்கார். தீவுத்திடல் திறந்த வெளி மைதானம். ஆக காற்று அடிக்குது, கலைந்த தலை, மாநிறம் கருமையும் மாநிறம் அவங்களுடைய ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு சராசரி வறுமைப்பட்ட ஏழ்மையான குடும்பத்தை பிரதிபலிக்கின்ற உருவத்தோற்றம். அதில் நின்றுக்கிட்டு அவர் பாடும் பொழுது அந்த பாடலுக்கு ஏற்றாற் போல தலை, அந்த காற்றடித்து அந்த தலையை, தலைமுடியை அப்படியே அந்த இசைக்கேற்ப அந்த தலைமுடியும் ஆடுவதும், அந்த கண்களில் இருக்கிற ஆர்வம், தனக்கு ஆதரவு கிடைக்குமா, கைதட்டல் கிடைக்குமா, நல்லா பாடுறோமா அப்படிங்கிறத அவருடைய கண்கள் உணர்வுகள் வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த பாடலோடு ஒன்றி போய் அவர் பாடினது எல்லாமே இப்பொழுது ஒரு புரட்சியை இசையில் தமிழகத்தில் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அன்றைக்கே அது காலம் செய்த கட்டமைப்பா என்பது நமக்கு தெரியாது. அவ்வளவு அருமையாக பாடி அந்த எப்படியோ ஒரு மலேசியாக்காரர் அதை எடுத்து அதை அவர் வீடியோ பண்ணியிருக்காரு. அவர் அதை திருப்பி கொடுத்து இப்பொழுது தமிழகத்தை கலக்கி கொண்டிருக்கிறது. ஏன் இந்த இசைத்தூதன், இசைக்கான தேவதூதன் மீண்டும் வர வேண்டும் தமிழகத்திற்கு என்பதுதான் நாம் முன்வைக்கின்ற கேள்வி. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இன்றைக்கு ஒரு கல்யாண வீடுகளுக்கு போனா, விசேஷங்களுக்கு போனா, இந்த அனிருத்துங்கிறவன் போடுற பாட்டு கல்யாணத்துல கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியலைங்க. சொந்த பந்தங்களோட பேச முடியல, காதை அடைக்குது, காது கிழிஞ்சிரும் போல இருக்கு. இவங்க பாடுற பாடு ஒண்ணுமே புரியல, தமிழும் புரியல, இந்தியா இங்கிலீஷா என்ன பாடல்னு புரியல. இந்த மேட்டுக்குடி இசையமைப்பாளர்கள் காதுகளை செவிடாக்கி கொண்டு, காதுகளை செவிடாக்கி டாக்டர்களோடு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க போல இருக்கு. இந்த செவிட்டு டாக்டர்கள் செவிட்டு செவிட்டு மிஷின் தயாரிக்கிற கம்பெனிகளோட இவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இந்த அனிருத்து மாதிரி ஆளுங்க. அதனாலதான் இவங்க இப்படி அடிச்சு காதுக்கு நிறைய பேருக்கு காதை கெடுத்து விட்டாங்க. நீங்க வந்து இவங்களை விரட்டி அடிங்க.
டாக்டர்கள் கோவிச்சுக்கிறார்கள் கோவிச்சுக்கிறார். ஆமா, இந்த இசையால் காதுகள் கெட்டு போய்விட்டன. ரோஜா சத்யன் போன்றவர்கள், ரோஜா சத்யன் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பாடகர்கள் நமக்கு தெரியாதவங்க இருக்காங்க. அவரை தொட்டுக்கொண்டு அவரை தொடர்ந்து கொண்டு நிறைய பேர் வரட்டும் தமிழகத்திலே, இசையால் வாழ் புதிய வாழ்க்கையை அமைக்கட்டும். இப்ப கூலின்னு ஒரு படம் வந்தது, அதுல டிம்புரு டிப்புரு டிம்புரு டிப்புரு, என்னடா பாட்டு இது? அதுல ஒரு குண்டை வந்து ஆடுறேன், பத்து நூறு பேர் பொம்பளைகளோட ஆடுறேன் ஒரு குண்டை. இதெல்லாம் நடிப்பா, இதெல்லாம் இசையா, பாட்டா? விளரி யூடியூப் சேனலுடைய விளரி யூடியூப் சேனலுடைய அண்ணன் ஆலங்குடி சோமு ஒரு அருமையான விஷயம் சொல்லியிருந்தார். கடந்த ஒரு வருடத்தில் எந்த ஒரு பாடலுமே மனதை ஈர்க்கலங்க, எந்த ஒரு பாடலுமே நல்லா கேட்க முடியலங்கிறாரு. ஒரு பாடலுக்காக நாம் காத்திருக்கிறது தமிழகம், ஒரு நல்ல பாடலுக்காக நல்ல இசைக்காக காத்திருக்கிறது தமிழகம். அது இளையராஜா பாடல் இருக்கு, எம்எஸ்வி பாடல் இருக்கு, கே வி மகாதேவன், இசை ஜாம்பவான்களுடைய பாடல்கள்லாம் இருக்கு. ஆனால் கடந்த ஒரு வருடமாக எந்த ஒரு நல்ல பாடலுமே இல்லை. ஆனா இவங்க பையன் நிரம்பிக்கிட்டு இந்த அனிருத் போன்றவர்கள், அனிருத் போன்ற தண்டச்சோறுகளின் நிலம் மேட்டுக்குடி அப்படின்னு தான் சொல்லணும். அவங்கள மேட்டுக்குடிக்காரர்கள், வேர்வை சுரப்பிகள் இல்லாதவர்கள். அவர்களுக்கு வேர்வை, வறுமை, பசி இதெல்லாம் தெரியாது. எவன் காதையாவது கெடுக்கணும் அவங்களுக்கு. ஆக இந்த மேட்டுக்குடிக்காரர்களுடைய இசை என்ற பெயரில் எதையோ அடிக்கிறான். கல்யாணங்களில் நம்ம போக முடியல, உறவினர்களோட கொஞ்ச நேரம் இங்கே இது பண்ண முடியல, விட்டா போதும்டான்னு ஓடியார வேண்டியது. அப்படி இவர்கள் செய்திருக்கின்ற பொழுது இவர்களையெல்லாம் தூக்கி விரட்டி அடிக்கின்ற ஒரு புரட்சியாக மீண்டும் இந்த பாடலை கண்டுபிடிச்சு போட்டிருக்காங்க. இந்த இதை வெளியிட்டவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். கேட்க கேட்க தெவிட்டாத பாடல். அவர் உன்னிகிருஷ்ணன் படத்துல பாடின இதை விட இந்த பையன் இந்த மேடையில பாடுற பாடல் காட்சிப்படுத்தின விதம் தாங்க ரொம்ப அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு. சத்யன் இருநூறு பாடல்களை பாடியிருக்கிறார் என்பது நம்ப முடியலை. இளையராஜா கூட வாய்ப்பு கொடுத்திருக்காரு, ஏ ஆர் ரஹ்மான் மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார். நாம் ஏ ஆர் ரஹ்மானையோ இளையராஜாவையோ நாம் குறை சொல்லவில்லை. அவர்களெல்லாம் இந்த தமிழ் சினிமாவை ஆட்சி செய்தவர்கள் இப்பொழுது வேடிக்கை பார்க்கிற நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார்கள். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ற கூத்து, அடிக்கிற கூத்து என்னமோ ஐநூறு கோடியா ஒரு படம் நடிக்கிறதுக்கு, ஒரு படம் எடுக்கிறதுக்கு அறநூறு கோடியா? ஏன்டா எட்டு கோடி பேர் உள்ள த தமிழகத்துக்கு ஏன்டா அறநூறு கோடி எழுநூறு கோடியில படம் எடுக்கிறீங்க? இப்ப மதராசின்னு ஒரு படம் வந்துருச்சு, அந்த படத்துக்கு எதிராக இன்னொரு படம் ஓடக்கூடாதான் காந்தி கண்ணாடி. அதுக்காக அவங்க ஒரு போஸ்டரை எல்லாம் கிழிக்கிற மாஃபியாத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ் சினிமாவில். இப்பொழுதுதான் இந்த ரோஜா சத்யன் வந்திருக்கிறார். எவ்வளவு அற்புதமான பாடல், எவ்வளவு அழகாக அதை பாடுகின்ற விதம் நம்மை எங்கேயோ கொண்டு போயிடுச்சுங்க. நான் கிட்டத்தட்ட நூறு தடவை பார்த்துருப்பேன் இந்த பா இது இப்போ ரெண்டு நாளைக்குள்ள நூறு தடவை கேட்டேன் அந்த பாடலையும் அந்த பையனையும். அதன் பிறகு ரோஜா சத்யனுடைய அந்த சத்யனுடைய இன்டர்வியூ எல்லாம் பார்த்தோம். ரொம்ப அருமையாக பேசுகிறார். வறுமை என்பது திறமை இருக்கு மறந்து விடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்று புரட்சித் தலைவர் பாடியிருக்கார். அது உங்களுக்காக தான் பாடினார் சத்யன். சத்யன் இப்பொழுது செய்ய வேண்டியதெல்லாம், கிராமங்களும் கெட்டு போய் கிடக்கு. இந்த ஆர்ந்தக்குடி இளையராஜாவெல்லாம் வந்த புதிதில் பாடின அத்தமக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒன்று படிச்சுன்னெலாம் அருமையான பாடல். இப்போ அவன் என்ன பண்றான், ஒரு பத்து பதினஞ்சு பொம்பளையில நாலஞ்சு பொம்பளை இந்த பரமேஸ்வரி எல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எட்டுக்கால் பூச்சி டான்ஸ் ஆடுறாளுங்க. எருமக்கடா மாதிரி வந்து ஒரு நாலு பேர் வந்து பாடுறாங்க. பார்க்க முடியல, கேட்க முடியல, ரசிக்க முடியல. பாடினதே பாட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரே மாதிரி ராகம், எதுக்குமே நல்லா இல்லை. ஆனால் அவங்களுக்கு சம்பளம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கிராமங்களில் கிராமங்கள் வாரி வழங்குகின்றன. சத்யனுக்கு நாம் சொல்லுவதெல்லாம் உங்க பேரிலே ரோஜா என்ற அந்த பாடலுடைய பேரிலே ரோஜா சத்யன் என்ற பெயரில் ஒரு மேடை பாடகர் இந்த ஆர்கெஸ்ட்ரா குரூப் ஒன்று ஆரம்பிங்க. ஆர்கெஸ்ட்ரா குரூப்கள் ஒரு காலத்தில் கோலோச்சினார்கள். பழைய பாடல்கள் புதிய பாடல்கள் அற்புதமாக பாடுவாங்க. திண்டுக்கல் அங்கிங்கு, சென்னையினுடைய சாதக பறவைகள், அண்ணன் லட்சுமண் ஸ்ருதியினுடைய அந்த பாடல்கள், அபஸ்வரம் ராம்ஜி, ரமணனுடைய ட்ரூப்ஸ், நிறைய ட்ரூப்ஸ் இருந்தாங்க. அவங்கெல்லாம் எங்க தமிழகத்துல எங்க மேடை பாடகர்கள் எங்கெங்க எங்கெங்கேயுமே கேட்க முடியல. எங்கேயோ நம்ம பஸ்ல டிராவல் பண்ணும்போது கூட இந்த அங்கிங்கு எங்கேயாவது ஒரு கோயில் விசேஷத்துல பாடிக்கிட்டு இருப்பாங்க. இறங்கி மெனக்கெட்டு கேட்டுட்டு அடுத்த பஸ்ல சென்னை போடும், திருச்சி போவோம். எங்கேயோ ஒரு கிராமத்துல படிப்பாங்க, இறங்கி கேட்டுட்டு போற நிலைமையெல்லாம் இருந்தது. அவ்வளவு சிறந்த ஆர்கெஸ்ட்ரா இருந்தது. அதையெல்லாம் இந்த மேட்டுக்குடியினர் வந்து கெடுத்து எடுத்து வச்சு மூடி கடந்த மூன்று வருடங்களாக நல்ல பாடல்கள் வரவில்லை, நன்றாக இல்லை எதுவும். இந்த சமயத்திலே இந்த ரோஜா சத்யன் வந்திருப்பது, ரோஜா சத்யன் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்க மேடை, நீங்க ஒரு ஆர்கெஸ்ட்ரா குரூப் ஆரம்பிச்சு வாங்க, தமிழகத்துக்குள்ள வாங்க, கிராமங்களுக்கு வாங்க, சிறு நகரங்களுக்கு வாங்க, இருகரம் கொண்டு வரவேற்பார்கள். ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு தருவாங்க நிச்சயம். இது வாழ்க்கையை ஓட்டுவதற்கு போதும். தொடர்ந்து உங்களுக்கு நிகழ்ச்சிகள் கிடைக்கும். கிராமங்கள் கலைஞர்களுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வள்ளி திருமணம் நடத்துறாங்க, ஹரிச்சந்திர மயான காண்டம் நடத்துறாங்க, இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்கள். அதுல உங்களுடைய இதுக்கும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் வந்து இழந்து விட்ட இசையை, இழந்து விட்ட மெலடியை மீட்டு தாங்கய்யா. அதற்கு காலம் அனுப்பியிருக்கின்ற தேவதூதன் தூதனாகத்தான் இந்த ரோஜா சத்யனை பார்க்கிறோம். மேட்டுக்குடிகளை அடுத்து விரட்டுகின்ற காலம் வரும். அவர்களாகவே சினிமாவை விட்டு ஓடிப்போய் விடுவார்கள், அல்லது அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் படுவார்கள். நல்ல இசையை தமிழகம் முழுவதும் வழங்க ரோஜா சத்யனுக்கு காலம் தந்திருக்கின்ற ஒரு வாய்ப்பாக நாம் கருதுகிறோம். அவர் ஒரு இந்த ஆர்கெஸ்ட்ரா குரூப் ஒன்றை ஆரம்பித்து நடத்தினால் நிச்சயம் ரோஜா சத்யனால் ஒரு குறிப்பிட்ட அளவு வெற்றியை பெற முடியும். மறந்து போன நல்ல நல்ல பாடல்களை எல்லாம் தமிழகத்தினுடைய இசையை, மெலடியை இவற்றையெல்லாம் மீட்பதற்கு வந்திருக்கின்ற ஒரு தேவதூனா தூதனாகத்தான் நம்ம ரோஜா சத்யனை பார்க்கிறோம்.
இதை கேட்டதுக்கு பிறகுதான் இந்த பாடலையே நான் முழுமையாக கேட்டேன். இவர் பாடினை பாடிய விதம், அந்த மேடையில் அவர் பாடியதை, அந்த சின்ன பையனா நின்று பாடுற விதத்தை பார்த்த உடனே முழுமையாகவே இந்த ரோஜா பாடல் நான் கேட்டேன். ஆச்சரியப்பட்டு போனேன். அதனுடைய கவிதை நயம், அதனுடைய இது அற்புதமாக எழுதியிருக்கிறார்கள். நல்ல இசை, ஏ ஆர் ரஹ்மான், உன்னிகிருஷ்ணன் அருமையாக பாடியிருக்கிறார். அதை மீண்டும் பிரபலப்படுத்தியது இந்த ரோஜா சத்யன் என்றால், ரோஜா சத்யனுக்கு காலம் வழங்கி இருக்கின்ற ஒரு வாய்ப்பு என்ன தெரியுமா? மீண்டும் நல்ல நல்ல பாடல்களை எல்லாம் கிராமங்களுக்கு கொண்டு போங்கயா, நகரங்களுக்கு கொண்டு போங்கயா. மக்கள் மனதில் மெலடிய நல்ல இசையை கொண்டு சென்றால் இந்த வன்முறை எல்லாம் தமிழகத்தில் குறையும். கூலிப்படை, கொலை, எல்லா தொந்தரவும் குறையும் தமிழகத்தில். அதற்கு காலம் உங்களை அனுப்பியிருக்கின்ற அனுப்பியிருக்கின்ற ஒரு தேவதூதனாகத்தான் நாம் ரோஜா சத்யனை பார்க்கிறோம். ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த இது வந்து இவ்வளவு பெரிய தாக்கத்தை இதை ஏற்படுத்துதுன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு, மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு அவர் வீட்டு கதவை தட்டுகிறது. தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார்கள். ஜீசஸ் சொல்லுவார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் ஜீசஸ். அதே போல கதவு உங்கள் கதவை தட்டுகிறது, தமிழகத்தின் கைகள் உங்கள் கதவை தட்டுகின்றன. சத்யன் புறப்பட்டு வர வேண்டும், தமிழகம் முழுவதும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. நல்ல வாய்ப்பு, இசையை மீட்டெடுங்கள், நல்ல மனங்களை உருவாக்குங்கள், நல்ல மனிதர்களை உருவாக்குங்கள், நல்ல இசையை தமிழகம் முழுவதும் தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.